அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் திரைவிமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். படிக்கிற பையனுக்கு கிரிக்கெட் எதுக்கு, இந்த கிரிக்கெட் வந்தா சோறு போட போகுது என்று அசோக் செல்வனின் அம்மா கிரிக்கெட் விளையாடுவதற்கு எதிராக இருப்பார். அசோக் செல்வனுடைய அப்பா குமரவேல் நல்லா விளையாண்டா சோறு போடும், வேலை வாங்கி தரும், அதிகாரியா வருவான்னு என்கரேஜ் பண்ணுவார். அதனால் எலியும் பூனையுமாக இருந்தாலும் அசோக் செல்வனும் அவரது தம்பி பிருத்திவிராஜனும் கிரிக்கெட் விளையாடுவதில் ஆர்வமாக இருப்பார்கள். அவர்களது ஏரியா பசங்களின் அணிக்கு ப்ளூ ஸ்டார் என்று பெயர். அதுக்கு அசோக் செல்வன் கேப்டனாக இருப்பார். அதே போல அரக்கோணத்தில் இன்னொரு அணியும் இருக்கும். அது வேறொரு ஏரியாவில் வசிக்கும் சாந்தனுவின் தலைமையிலான ஆல்பா அணி. இந்த இரண்டு அணியும் பயிற்சி பெறுவதற்கு அங்கு ஒரு பெரிய மைதானம் இருக்கும். கோவிலுக்கு சொந்தமான மைதானம். அந்த மைதானத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு அணியும் பயிற்சி பண்ணக்கூடாது. முதலில் யார் வந்து கல்லு போட்டு இடம் பிடித்து வைத்திருக்கிறார்களோ அந்த அணிதான் பயிற்சி செய்ய முடியும். பல ஆண்டுகளுக்கு முன்பு சாந்தனுவின் மாமா தலைமையிலான அணியும் பக்ஸ் தலைமையிலான அணியும் அடித்துக் கொண்டு போலீஸ் வரை போனதால் இருவேறு ஏரியாவைச் சேர்ந்த அணிகளும் ஒன்றாக சேர்ந்து விளையாண்டால் கலவரம் வரும் என்று சேர்ந்து விளையாடக்கூடாது, சேர்ந்து பயிற்சி பண்ணக்கூடாது என்று முடிவு செய்திருப்பார்கள். அதனால் அடுத்த தலைமுறையிலும் அந்த பிரச்சனை தொடரும். ஒரு நாள் இரண்டு அணிகளும் ஒரே நேரத்தில் விளையாட வந்து விடுவார்கள். இரு அணியினரும் திரும்பிச் செல்ல விரும்பாமல் வாதம் செய்து கடைசியில் பூவா தலையா போட்டு முடிவு செய்வார்கள். மேலும் இரு அணிகளும் நேருக்கு நேர் மோதி வெற்றி தோல்வியை பார்க்கலாம் என்று சவால் விட்டுக் கொள்வார்கள். கோவில் திருவிழாவில் இரு அணிகளும் மோதிக்கொள்கிற நிலை உருவாகும். இப்படி இரு பிரிவுகளாக தெருவில் நின்று சண்டை போட்டு மோதிக்கொண்டிருந்த இந்த இரு அணியினர் பிறகு ஒரு காரணத்திற்காக ஒன்று சேர்கிறார்கள். எதற்காக அப்படி சேர்கிறார்கள்? இருவேறு பிரிவுகளை சேர்ந்த அவர்களின் மனம் பலம் என்ன மாதிரி அமைகிறது என்பது மீதி படம். கிரிக்கெட் போட்டியை மையமாக வைத்து நிறைய படங்கள் வந்திருந்தாலும் இந்த படம் அந்த படங்களிலிருந்து மாறுபட்டது. மைதானத்தை ஆட்டையை போட நினைக்கும் ஒருவன் விளையாட்டையே நிறுத்த பார்க்கிறான். அதற்கு சாதியை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறான். இங்க வந்து ஆடுறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்டா, போடா வெளியே என்று வெளியூர்காரன் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும் போதுதான் நம் ஊர்க்காரனின் நமக்கு கீழே உள்ளவனின் வலியும் வேதனையும் உணரும் ஒருவன் நமக்கு மேலே இன்னொரு உயர்ந்த சாதி உட்கார்ந்து கொண்டு நம் திறமையை கேவலப்படுத்துகிறது, அங்கீகரிக்க மறுக்கிறது என்பதை உணர்ந்து ஒடுக்குபவனை ஒடுக்கப்பட்டவனோடு சேர்ந்து இணைந்து ஒடுக்குவதுதான் சரி என்று முடிவு செய்கிறான். அப்படி ஒரு அழுத்தமான திரைக்கதை, ஆழமான காட்சி அமைப்புகள் மூலம் இந்த படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் Jayakumar. படத்தின் ஆரம்பம் முதல் கடைசி வரை விறுவிறுப்பான காட்சிகள். அதில் நட்பு, காதல், விளையாட்டு, போட்டி என எல்லாம் ரசிக்கும்படி கலந்து இருக்கின்றன. நீ ஆடுற ஆட்டத்துக்கு முன்னாடியே அவனு ஒண்ணுமே இல்லடா என்று நாயகி கீர்த்தி ஒரு வசனம் பேசுவாரு. அதே போல உன் திறமைக்கு உன்னை அள்ளிக்குவாங்க பாரு என்று அசோக் செல்வனை பார்த்து ஒரு வசனம் பேசுவார் குமரவேல். அது உண்மையிலேயே அசோக் செல்வனுக்கு பொருந்தும். படத்தில் அப்படி ஒரு ஆட்டம் ஆடியிருக்கிறார் அசோக் செல்வன். அவரது திறமைக்கு அவரை நிறைய படங்களில் அள்ளிக்கொள்வார்கள். அப்படி வாய்ப்புகள் வந்து அமைகிற மாதிரி அருமையான பாத்திரத்தில் அந்த ரஞ்சித்தாகவே கோபக்கார இளைஞனாகவே வாழ்ந்திருக்கிறார். அடுத்து சாந்தனு, நம்ம முன்னாடி அவனுவ வரவே கூடாதுன்னு திமிரு கொள்ளுகிற ஆதிக்க மனம், போட்டி என்று வந்தால் கோபத்தை வெளிப்படுத்தி பழி வாங்கும் குணம் எல்லாம் பொய் என்று உணர்ந்த பிறகு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி வரும் மனித மனமுள்ள பாத்திரம். அந்த பாத்திரத்தின் உடல் மொழியை சிறப்பாக வெளிப்படுத்தி முந்தைய படங்களில் பார்த்த முகத்தை அப்படியே மறக்கடித்திருக்கிறார் சாந்தனு. நம்ம பக்கத்து வீட்டு தைரியமான ஒரு பெண்ணை ஞாபகப்படுத்தும் ஆனந்தியாக கீர்த்தி பாண்டியன். காதல் காட்சிகளில் ரசிக்கும்படி நடித்திருப்பவர். ஆசை ஆசையா அப்பா அனுப்பி வச்ச செலெக்ஷன்ல அசிங்கப்பட்டேன் என்று அசோக் செல்வன் உடைந்து அழும்போது நாமளை ஏதாவது அழ வைக்குதுன்னு வச்சுக்கேன், அதுக்கு நாம உண்மையா இருக்கோம்னு அர்த்தம்டா என்று ஆறுதல் சொல்கிற காட்சியில் மனதை தொடும் நடிப்பை வழங்கி சபாஸ் போட வைக்கிறார். அசோக் செல்வனின் தம்பியாக நடித்திருக்கும் பிருத்திவிராஜ் காமெடி கலந்த துடிப்பான இளைஞன் பாத்திரத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி தியேட்டரில் கைதட்டலை அள்ளுகிறார். இவருக்கு இந்த படம் அவரது திரை வாழ்க்கையில் திருப்புமுனையான படமாக அமைந்திருக்கிறது. அசோக் செல்வனின் அம்மாவாக வரும் லிசி அடிக்கடி ஆண்டவர் புள்ளை என்று வசனம் பேசி திரையரங்கில் சிரிப்பலையை கூட்டியிருக்கிறார். அசோக் செல்வனின் அப்பாவாக வரும் குமரவேல் நல்ல அப்பாவாக வாழ்ந்திருக்கிறார். அசோக் செல்வனின் பாட்டியாக நடித்திருப்பவரும் சிரிக்க உதவி இருக்கிறார். யாருகிட்ட தோத்தோம்னு நினைக்கிறதை விட ஏன் தோத்தோம்னு பார்க்கணும். அப்படி ஒரு குருவாக வழிகாட்டியாக பக்ஸ் பாத்திரம் ஒரு பெருமையுள்ள இன்ஸ்பயரான கதாபாத்திரம். அதை நிறைவாக செய்து மனதில் நிற்கிறார் பக்ஸ். இரு அணிகளிலும் விளையாடும் வீரர்கள், லீக் கிரிக்கெட்டில் வரும் நடிகர்கள் என எல்லோருமே சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அதிலும் புல்லட் பாபுவாக நடித்திருக்கும் ஒரு கதாபாத்திரம் இந்தியாவில் எவ்வளவுதான் சிறப்பாக விளையாடினாலும் தன்னை சாதி ரீதியாக பார்த்து இந்திய அணியில் சேர்க்க மாட்டார்கள், எனவே நான் மேற்கிந்திய தீவுகளில் விளையாடச் செல்கிறேன் என கலகலப்பையும் கைதட்டல்களையும் அள்ளிச் செல்கிறார். தமிழ் அழகனின் ஒளிப்பதிவில் கிரிக்கெட் மைதானம் சம்பந்தப்பட்ட காட்சிகள் மிளிர்கிறது.
அரக்கோணம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் மிகவும் யதார்த்தமாக காட்சிப்படுத்தப்பட்டு அதில் இருக்கும் காதல் காட்சிகளும் சிறப்பான ஒளிப்பதிவு மூலம் அழகாக தெரிகிறது. தனது நேர்த்தியான ஒளிப்பதிவு மூலம் படத்தை உலக தரத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் தமிழ் அழகன். கோவிந்த் வசந்தா இசையில் பாடல்களை காட்டிலும் பின்னணி இசை வெகு சிறப்பாக அமைந்திருக்கிறது. விளையாட்டு காட்சிகளில் உற்சாகத்தை கூட்ட தமுக்கு தமுக்கு ஜமுக்கு ஜமுக்கு என்று புகுந்து விளையாடியிருக்கிறார் மனுஷன். எதிரியை வீழ்த்த நாம் ஒன்று சேர வேண்டும் என்கிற கருத்தை மிக அழகாக கிரிக்கெட் களத்திற்குள் புகுத்தி அரக்கோணத்தின் அரசியல் பிரபலங்கள், ஊர் திருவிழா, அங்குள்ள பழைய புதிய கலாச்சாரம் என தான் வாழ்ந்த மண்ணின் வெப்பத்தை அப்படியே திரையில் பிரதிபலித்திருக்கிறார் இயக்குனர் Jayakumar. சமூக அரசியலை கலை நுணுக்கம் குறையாமல் சொல்லிய விதம் பாராட்டுக்குரியது. கிரிக்கெட் ரசிகர்கள் மட்டுமல்ல, சாதாரண ரசிகர்களும் பார்த்து மகிழக்கூடிய படமாக ப்ளூ ஸ்டார் படம் அமைந்திருக்கிறதென்றால் அது மிக இல்லை. என்ன நேயர்களே, ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.